வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அந்த மல்லிகைப்பூ செடி முல்லைப்பூ செடி கவாத்து பண்ணுறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நிறையா மிஷினரிலாம் வந்துருச்சு. இன்றைக்கி வந்து இந்த முல்லைப்பூ செடி கவாத்து பண்ணுறதை பற்றி தான் நம்ம ஒரு தெளிவான வீடியோ போட்டிருக்கோம், பாருங்கள் கண்டினியூவாக. இப்போ இதை கவாத்து பண்ணுறது எப்படின்னு பாருங்கள். வெட்டுங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ட்ரிம்மிங் மிஷின் ரேஞ்செலாம் இருக்குது. இவ்வளோ கொஞ்சம் அந்த மிஷின் வந்து கனம் ரொம்ப கம்மி தான், பேட்டரியில் ஓடக்கூடிய மிஷின் தான். இது நல்லா ஒரு ஆள் உயரத்துக்கு உள்ள செடி இது. பாருங்கள் எப்படி கிளியர் பண்ணுறாரு பாருங்கள். நல்லா அவர் உயரத்துக்கு இருக்குது இந்த மரம். நல்ல ஒரு மரம் சைஸுக்கு இருக்குது இந்த முல்லைப்பூ செடி. பாருங்கள், ஒரு செடியை சுத்தம் பண்ணுறதுக்கு குறைஞ்சது ஒரு மூணு நிமிஷத்துலேருந்து நாலு நிமிஷத்தில் சுத்தம் பண்ணிடலாம். இந்த மிஷினை கொஞ்சம் எடுத்து காட்டி சொல்லுங்களேன். இந்த பேட்டரியை கழட்டி காட்டுங்களேன். இந்த பேட்டரி வந்து ஒன் டைம் சார்ஜ் போட்டால்
இருபத்தி நாலு வாட்ஸ் பேட்ரி,
இருபத்தி நாலு வாட்ஸ் பேட்டரி. ஒரு டைம் சார்ஜ் போட்டால் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஆவரேஜ் மூணு மணி நேரம் ஆகும்ல.
மூணு மணி நேரம் ஆகும்.
மூணு மணி நேரம். இந்த இதுலேயே மேலே பாயிண்ட் இருக்கும்.
மேலே இருக்குது, பாயிண்ட் இருக்குது. இது ஃபுல்லாக இருந்தால் மூணு மணி நேரம் நிற்கும்.
எத்தனை ம்
ஒவ்வொரு பாயிண்ட்டாக குறைஞ்சி வரும். எவ்வளோ எவ்வளோ குறையுதோ அவ்வளோ இருக்கும். பாயிண்ட் இருக்குது பேட்டரியில்.
ம் ம் ஒரு டைம் சார்ஜ் போட்டால் ம்
ஒரு டைம் சார்ஜ் போட்டால் ஃபுல்லானால் ஃபுல் லைட்டு, ஃபுல் நல்லா பவராக தெரியும். அதான் ஃபுல்லானதுக்கு அர்த்தம்.
ம் அவ்வளோதான். இது ஃபிட் பண்ணிக்கிற வேண்டியதான், கனமே இல்லை.
ஃபிட் பண்ணிக்கிற வேண்டியது. பேட்ரி கணம் கிடையாது.
ஒரு ஒரு ரெண்டு ஏக்கர் இருந்தாலும் ஒரு ஆளாக ரெண்டு நாளில் சுத்தம் பண்ணிடலாம். அந்த மாதிரியான மிஷின் தான்.
இது அவ்வளோ.
அவ்வளோதான், ஃபிட் பண்ணிட்டாப்புல. இந்த இந்த மிஷினோட பிரேம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இரும்பில் போட்டிருக்காங்க. ஏற்கனவே ஒன்று வாங்கியிருந்தோம், அது வந்து அலுமினியத்தில் போட்டிருந்தாப்புல. அந்தளவுக்கு இல்லை, அது தாங்கலை, அலுமினியம் வளைஞ்சிருச்சு. இது இரும்பில் உள்ளதுன்னா நல்லா தாங்குது இந்த பெரிய பெரிய முல்லைப்பூ செடிக்கு. அதே மாதிரி இதில் ஸ்பீடு சிஸ்டம் கொடுத்துருக்காப்புல.
கியர் சிஸ்டம் ஃபஸ்ட்டு கியரில் ஒரு
ம் போட்டோம்னா ஓரளவுக்கு நிதானமான ஸ்பீடு. செகண்டுக்கு மாற்றுங்க. இப்போ வந்து இது செகண்டில் வச்சுருக்காங்க. அது தேர்டுக்கு மாற்றுங்க. இது தேர்டுக்கு. அது எவ்வளோக்கு வைக்கிறோமோ ஸ்பீடு அது நாலில் வைங்க.
நார்மலாக வெட்டுறதா இருந்தால் ஃபோர்த்து கியரில் வச்சு வெட்டினா கொஞ்சம் ஓரளவுக்கு வெட்டும்.
நார்மலாக நார்மலாக இந்த மாதிரி முல்லைப்பூ செடி வெட்டுறதுக்கு நார்மலாக ஒரு நாலு ஸ்பீடில் வைக்கணும். நாலாவதுல வச்சு வெட்டினா நல்லா ஸ்பீடு ஓடுது. இதில் ஆறில் வைங்களேன், ஃபுல்லாக நாலில் வச்சுட்டா அடுத்து ஆறில் வைங்களேன். ஆறில் வச்சா நல்லா ஸ்பீடாக வெட்டுது. அதான் இந்த பினிஷிங் ஒர்க்கு இதுகளுக்கெல்லாம் நல்லா இருக்கும் போலுக்கு ஆறில் வச்சா. சரிங்களா?
அடைக்காம விடல, நான் தான் எடுத்துருவேன். பெரிய கட்டைகளுக்கு போனால்.
சரி. ம் ஆமாம்.
இது ஆஃப் ஆகாது.
நல்ல ஒரு வசதி இந்த மிஷின் வந்துருக்குது. மல்லிகைப்பூ செடி இதே மாதிரி தான் நம்ம கவாத் பண்ணுவோம். முல்லைப்பூ செடி இதே மாதிரி தான்.
மல்லிகை செடிக்கு மூணு வச்சு ஓட்டினாலே கரெக்டாக இருக்கும்.
மல்லிகைப்பூ செடி குச்சி வந்து இதை விட கொஞ்சம் இது இல்லாமல் இருக்கும். அதோட அந்த ஸ்ட்ராங்கு அந்த டெம்பர் வந்து மல்லிகைப்பூ செடி கொஞ்சம் நைஸாக இருக்குது, இது கொஞ்சம் டெம்பராக இருக்கும். ஒரு செடியை அந்த வெட்டி முடிச்சாச்சு பாருங்கள். இதில் ஒரு செடியை முடிச்சிட்டாப்புல. இப்போ வந்து அதை ஆறில் கியர் மாற்றிட்டாப்புல. மாற்றினா அந்த பினிஷிங் ஒர்க்குக்கு வந்து ஆறு போட்டுருவாப்புல. அந்த ஆறாம் நம்பர் ஸ்பீடில் வைக்க போகும்போது நல்லா பினிஷிங்கு ஈஸியாக சுத்தம் பண்ணுறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். அதான் ஒரு செடியை முடிஞ்சு வேலை முடிஞ்சு அவ்வளோதான். இது மாதிரி இந்த ஏரியா ஃபுல்லாக சுத்தம் பண்ணியிருக்காரு பாருங்க. இது காலையில் ஒரு ஆறு மணிக்கு ஆரம்பிச்சாப்புல.
அதை போட்டு
ரெண்டு பேட்டரியை மாற்றி மாற்றி சார்ஜ் போட்டு இந்த அளவுக்கு சுத்தம் பண்ணாப்புல. அதான் ஒரு ஆள் ஒரு ரெண்டு நாளில் ஒரு ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் சர்வசாதாரணமாக பண்ணலாம் உங்களுக்கு. மிஷின் மட்டும் நம்ம பார்த்து வாங்கிக்கிறோம். வெயிட்லெஸ்னான மிஷின், வெயிட்டே இருக்காது மிஷினு.
டூ கேஜி.
நமக்கு வந்து அந்த ஒரு பெட்ரோல் இன்ஜின் வச்சு அடிப்போம்ல, அதெல்லாம் கனமாக இருக்கும். கொஞ்ச நேரத்தில் கைவலி வந்துடும். இங்கே பாருங்கள் எவ்வளோ சும்மா சாதாரண நம்ம பிடிச்சிருக்காப்புல அந்த மிஷினை. நல்லா வசதியான மிஷின். இதை வெட்டுங்க பார்ப்போம். இந்த அதை வெட்டிட்டாங்க. அடுத்து இந்த இதை வெட்டுறாங்க. கீழே இருந்தால் ஆரம்பிக்கிறார் அப்படி நைஸாக. அந்த பெட்ரோல் இன்ஜின் வாங்கினோம்னா கை வலிக்கும் ரொம்ப. அதுக்கு பதிலாக அந்த பேட்ரி எவ்வளவோ பரவாயில்ல, சார்ஜ் போட்டுக்கிறலாம். பெட்ரோல் வாங்கிட்டு வந்து ஊற்றணும் அந்த மாதிரியான வேலையும் இல்லை. கொஞ்சம் ஹார்டான வேலை இல்லை. சொல்லப்போனால் அது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இது சார்ஜ் போட்டு நம்ம பண்ணிக்கிறலாம். அதனால் இதில் கொஞ்சம் ஹார்டு ஒர்க்கு கம்மின்னு சொல்லிக்கிறலாம். இந்த ஓரளவுக்கு கீழே ஃபுல்லாக கிளியர் பண்ணிட்டாப்புல. அப்படியே மேலே ஒரு ஒரு அடி தான், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஓரளவுக்கு முக்கால்வாசி முடிச்சிட்டாங்க. இது ஃபுல்லாக அவர் ஒரே ஆளே வெட்டிட்டு வந்துட்டாப்புல. நம்ம ஆள் போட்டு ரெடி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கெலாம் இல்லை. இப்போ ஒரு ஓனாக ஒரு விவசாயி ஒரு அரை ஏக்கர் ஒரு ஏக்கர் வச்சுருக்காருன்னா இந்த ஒரு ஒரு மிஷின் எடுத்தாருன்னா ஒரே நாளில் கூட முடிச்சிடலாம். அரை ஏக்கர்னா ஒரு கரெக்டாக சொல்ல முடியும். ஒரு ஏக்கர்னாலும் அரை ஏக்கர்னாலும் ஒரு நாள் ரெண்டு நாள் தான் அதிகபட்சம். ஒரு ஏக்கர்னா ரெண்டு நாள். அதுவும் ஃபுல் டைமில் காலையில் கொஞ்ச நேரம் சாயந்தரம் கொஞ்சம் நேரம் பார்க்க போகிறாப்புல. இந்த முடிச்சிட்டாப்புல, ஒரு டூரே முடிச்சிட்டாப்புல, இவ்வளோதான்.
இந்த மிஷின் வச்சு கட் பண்ணதான் பத்து நாள் ஆச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். கட்டையெல்லாம் எதுவுமே உடையாது, அப்படியே எல்லாத்துலேயும் துளுத்து நல்லா வந்துருச்சு. மிஷின் ஓரளவுக்கு எல்லா விவசாயத்துக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே பாய், அடுத்த வீடியோ பார்ப்போம். Thank you.